சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
உங்கள் லெஜெண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை.
வணக்கம் நண்பர்களே, Minnambalam டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. கடந்த ஐந்தாறு நாட்களாக இருந்து கொண்டிருந்த எதிர்பார்ப்பு, அதாவது தமிழ்நாடு அமைச்சரவை மாற்றம் இன்று ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எதிர்பார்த்தபடியே அமைச்சர் செந்தில் பாலாஜியும் அமைச்சர் பொன்முடியும் அவரவரது அமைச்சர் பதவிகளை ராஜினாமா செய்திருக்கிறார்கள். அந்த இடங்களுக்கு புதிய அமைச்சர்கள் என்று சொல்ல முடியாது, அந்த அந்த துறைகளுக்கு புதிய அமைச்சர்கள், ஏற்கனவே அமைச்சரவையிலே இருக்கும் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதோடைய இந்த மாற்றத்தின் பின்னணி என்னவென்று பார்ப்போம். அடுத்ததாக நேற்றும் இன்றும், அதாவது ஏப்ரல் இருபத்தாறு இருபத்தி ஏழு இரண்டு தினங்கள் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் Vijay கோவை மாவட்டத்தில் பூத் கமிட்டி அது சம்பந்தமான ஆலோசனை கூட்டத்துக்கு சென்றிருந்தார். இந்த Vijay யின் பயணம் எப்படி இருந்தது என இரண்டு விஷயங்களை பற்றி இன்றைய டிஜிட்டல் திண்ணையிலே விளக்கமாக பார்ப்போம். முதலில் அமைச்சரவை மாற்றம். இன்று மாலை, அதாவது ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி மாலை ராஜ்பவன் வெளியிட்ட பத்திரிகை செய்தி குறிப்பின்படி தமிழ்நாடு அமைச்சரவையில் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அமைச்சர் senthil balaji, அமைச்சர் பொன்முடி ஆகியோர் தங்களது அமைச்சர் பதவிகளை ராஜினாமா செய்து விட்டார்கள். அதை முதலமைச்சர் ஏற்றுக்கொண்டார். மேலும் அவர்கள் வகித்து வந்த அந்த இலாக்காக்களுக்கு மாற்று அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதன்படி senthil balaji வகித்து வந்த மின்சாரத்துறை இப்போதைய போக்குவரத்து துறை அமைச்சரான எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல senthil balaji வகித்து வந்த மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை இப்போதைய வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ராஜினாமா செய்த இன்னொரு அமைச்சர் பொன்முடி அவர் வகித்து வந்த வனத்துறை பால்வளத்துறை அமைச்சர் ராஜ கண்ணப்பனுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் மூன்றாவதாக ஒரு அறிவிப்பும் வந்திருக்கிறது. அதாவது அமைச்சரவையில் கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த ஏற்கனவே அமைச்சரவையில் பணியாற்றி அதன் பிறகு மாற்றப்பட்ட நீக்கம் செய்யப்பட்ட மனோ தங்கராஜ் மீண்டும் அமைச்சரவைக்குள் இடம் பிடித்திருக்கிறார். இதுதான் இன்றைய அறிவிப்பு. மனோ தங்கராஜுக்கு என்ன இலாக்கா என்பது இன்று அறிவிக்கப்படவில்லை. நாளை ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு புதிய அமைச்சர் பதவியேற்பு நிகழ்ச்சி நடக்க இருக்கிறது. அதற்குள் மனோ தங்கராஜுக்கு என்ன இலாக்கா என்ற அறிவிப்பு வெளிவந்துவிடும் என்று எதிர்பார்க்கிறார்கள். இந்த அமைச்சரவை மாற்றம் என்பது உச்சநீதிமன்றம் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராக விடுத்த கடுமையான அந்த எச்சரிக்கை, உங்களுக்கு ஜாமீனில் வெளியே இருக்க வேண்டுமா அல்லது அமைச்சராக இருக்க வேண்டுமா என்ற அந்த எச்சரிக்கையை அடுத்துதான் இந்த அமைச்சரவை மாற்றம் உறுதி செய்யப்பட்டது. ஏனென்றால் கடந்த மார்ச் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜியுடைய அவருடைய ஜாமீனுக்கு எதிராக தொடுக்கப்பட்ட அந்த வழக்கில் உச்சநீதிமன்ற நீதிபதிகளுடைய அணுகுமுறை சற்று கடுமையாகத்தான் இருந்தது. இந்த நிலையில் அந்த விசாரணைகளின் இறுதி கட்டமாக ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி உங்களுக்கு அமைச்சர் பதவி வேண்டுமா அல்லது ஜாமீன் வேண்டுமா என்று உச்சநீதிமன்ற நீதிபதி ஓகா அவர்தான் மிகுந்த எதிர்பார்ப்புக்கிடையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பிஎம்எல்ஏ வழக்கில் ஒரு புதிய ஒரு அணுகுமுறையை பின்பற்றி செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கினார். கிட்டத்தட்ட ஒன்றரை வருடங்களாக சிறையில் இருந்த செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கிய நீதிபதி ஓகாவே கடந்த ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி அப்படி ஒரு கேள்வியை கேட்டார். இதன் பிறகும் இதை இந்த விவகாரத்தை மேலும் காம்ப்ளிகேட் ஆக்க வேண்டாம் என்றுதான் அமைச்சர் செந்தில் பாலாஜியை ராஜினாமா செய்ய சொல்லி முதலமைச்சர் அறிவுறுத்தினார். இந்த நிலையில் அமைச்சர் பொன்முடி கடந்த ஏப்ரல் ஆறாம் தேதி அன்பகத்திலே நடந்த அந்த நிகழ்விலே சைவ வைணவ சமயங்களை பற்றியும் பெண்களை பற்றியும் மிக ஆபாசமாக பேசினார். அந்த வீடியோ வெளிவந்தவுடன், அந்த நிகழ்ச்சி நடந்து நான்கைந்து நாட்களுக்கு பிறகுதான் அந்த வீடியோவே வந்தது. அந்த வீடியோ வெளிவந்த அடுத்த சில மணி நேரங்களில் பொன்முடியின் கட்சி பதவியான திமுகவிலே அவர் வகித்து வந்த துணை பொதுச் செயலாளர் பதவியை உடனடியாக பறித்து முதலமைச்சர் திமுக தலைவர் ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டார். இந்த நிலையில் அமைச்சர் செந்தில் பாலாஜியோடு அமைச்சர் பொன்முடியையும் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் அறிவுறுத்தினார். கடந்த மூன்று நாட்களாக இது பற்றியான முழு முழுமையான அந்த பின்னணி விவரங்களை நாம் டிஜிட்டல் திண்ணையிலே தொடர்ந்து வெளியிட்டு வந்திருக்கிறோம். இந்த நிலையில் பலத்த பிடிவாதத்துக்கு பிறகு, அதாவது அமைச்சரவையிலிருந்து ராஜினாமா செய்வதற்கு எளிதில் ஒப்புக்கொள்ளாமல் பல்வேறு வாய்ப்புகளை கேட்டு அமைச்சர் பொன்முடி இன்றுதான் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். இந்த நிலையில்தான் இன்று மாலை அந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பு வெளிவந்த நேரத்துக்கும் ஒரு பின்னணி இருக்கிறது. அதாவது அமைச்சர் senthil balaji இன்று அவர் பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய கோவையில் அரசு விழா ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார். அதாவது ஹாக்கி மைதானத்துக்கு அடிக்கல் நாட்டும் விழா மற்றும் பல்வேறு நலத்திட்டங்கள் வழங்கும் அரசு விழாவை துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் பங்கு பெறும் வகையில் ஏற்பாடு செய்திருந்தார். கடந்த மார்ச் இறுதி வாரத்திலேயே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கோவை சென்று செந்தில் பாலாஜியுடைய ஏற்பாட்டிலே நடக்க இருந்த அரசு நிகழ்ச்சியில் பங்கேற்பதாக ஒரு திட்டம் இருந்தது. ஆனால் உச்சநீதிமன்றத்தின் இந்த வழக்கு விசாரணை, அது ஏற்படுத்தும் தாக்கம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு இப்போதைக்கு Coimbatore செல்ல வேண்டாம் என்று உதயநிதிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுறுத்தல் செய்ததாகவும், அதனால் துணை முதலமைச்சர் உதயநிதி அப்போது தனது கோவை பயணத்தை கடைசி நேரத்தில் ரத்து செய்தார் என்றும் அப்போது தகவல்கள் திமுக வட்டாரத்திலேயே வந்தன. இந்த நிலையில் உச்சநீதிமன்ற கெடு senthil balaji ராஜினாமா செய்துதான் ஆக வேண்டும், வேறு வழி இல்லை என்று ஆன பிறகு senthil balajiக்கு அரசு மற்றும் திமுக தலைமை ஆகியவற்றினுடைய அந்த சாலிடாரிட்டி, அந்த ஆதரவை காட்ட வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தில் தான் அவருடைய அவர் அமைச்சராக இருந்து நடத்தக்கூடிய ஒரு கடைசி அரசு விழாவாக இந்த Coimbatore அரசு விழாவை ஏற்பாடு செய்ய சொல்லி முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து அவருக்கு பச்சை சிக்னல் கிடைத்தது. அந்த அடிப்படையில் இந்த விழா வேக வேகமாக ஏற்பாடு செய்யப்பட்டது. ஏற்கனவே Coimbatore செல்வதை அவாய்ட் பண்ணிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்று பிற்பகல் ரெண்டு முப்பது மணி பிளைட்டுக்கு Coimbatore சென்றார். மாலை அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றார். அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று ஹாக்கி மைதானத்தை அமைச்சர் senthil balaji முன்னிலையிலே அடிக்கல் நாட்டினார். மற்றும் பல திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டி முடிந்து போன திட்டங்களை தொடக்கியும் வைத்தார். இப்படிப்பட்ட இந்த நிலையில்தான் அந்த நிகழ்ச்சி முடிந்து அமைச்சராக senthil balaji பங்கேற்ற அந்த அரசு நிகழ்ச்சி முடிந்து அடுத்த சில மணி நேரங்களில் இந்த அறிவிப்பு வெளிவந்திருக்கிறது. இது அதாவது அமைச்சர் senthil balaji அவருடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்து விட்டாலும் அவருக்கு கட்சியில் முக்கியத்துவம் உண்டு. கோவை உள்ளிட்ட கொங்கு மண்டலம் அவரின் பொறுப்பில்தான் செயல்படும். வருகிற சட்டமன்ற தேர்தலில் கொங்கு மண்டலத்துக்கான வியூகங்களை senthil balaji தான் வகுப்பார் என்ற அடிப்படையில் தான் இந்த மெசேஜை, அதாவது டெப்டி சிஎம் உதயநிதியே Coimbatore சென்று அவருடைய நிகழ்ச்சியில் பங்கேற்று அதற்கு பிறகு அவருடைய ராஜினாமா அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கான பின்னணி இதுதான். சரி, இருவருடைய ராஜினாமா பின்னணி இது. புதிய அமைச்சர்கள், இந்த துறைகளுக்கு புதிய அமைச்சர்களை முதலமைச்சர் எவ்வாறு தேர்வு செய்தார் என்று பார்ப்போம். அமைச்சர் senthil balaji வகித்து வந்த அந்த மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை மீண்டும் அமைச்சர் முத்துசாமியிடம் அளிக்கப்பட்டது. ஏற்கனவே senthil balaji சிறைக்கு சென்ற போது அவர் வகித்து வந்த இந்த துறை அப்போது வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்த முத்துசாமியிடம் அளிக்கப்பட்டது. senthil balajiயிடம் இருந்த வரைக்கும் ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு டிபார்ட்மெண்டாகவே பார்க்கப்பட்ட அந்த டாஸ்மாக் அமைச்சர் முத்துசாமி வசம் சென்ற பிறகு அந்த அளவுக்கு அதில் சர்ச்சைகள் எழவில்லை. அவர் அவருடைய அனுபவத்தின் அடிப்படையில் இந்த துறையை சற்று செம்மையாகத்தான் செயல்படுத்தினார் என்று முதலமைச்சர் கருதினார். இந்த வகையில்தான் ஏற்கனவே டாஸ்மாக் மையமாக வைத்து இடி ரெய்டு நடந்திருக்கிறது. அது தொடர்பான வழக்கு போட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் இடி விசாரணை நடத்தலாம், அதிலே எந்த தடையும் இல்லை என்று தீர்ப்பு வந்தது. அதை அதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றம் சென்றிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில், ஒரு சவாலான சூழ்நிலையில் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறையை முத்துசாமியிடம் ஒப்படைத்தால் சரியாக இருக்கும். அதிலே அவருக்கு வந்து சர்ச்சைகள் இல்லாத ஒரு துறையாக அதை கொண்டு செல்வதற்கு அவருக்கு சில ஆற்றல்கள் உள்ளன என்ற அடிப்படையில், முந்தைய அனுபவத்தின் அடிப்படையில் முத்துசாமிக்கு இந்த துறையை முதலமைச்சர் ஸ்டாலின் ஒதுக்கியிருக்கிறார். அதே போல senthil balaji இதுவரை வகித்து வந்த மின்சாரத்துறை போக்குவரத்து துறை அமைச்சரான எஸ் எஸ் சிவசங்கருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய பின்னணி என்ன என்று விசாரித்தோம். அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் போக்குவரத்து அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு ஒவ்வொரு தீபாவளி, பொங்கல் உள்ளிட்ட விழா காலங்களின் போதும் போக்குவரத்து நெரிசல், பயணிகள் அவதி என்றெல்லாம் செய்திகள் வந்தது போக, இவர் ஓர் இரவுக்குள்ளே சென்னைக்குள்ளே இருக்கிற அனைத்து முக்கிய பேருந்து நிலையங்கள், அது மட்டுமல்லாமல் வெளியூர் பேருந்து நிலையங்கள், ஆம்னி பேருந்து நிலையங்கள் என பம்பரமாக சுற்றி சுற்றி அந்த விழா நேரங்களில் எந்த பயணிகளுக்கும் எந்த இடையூறும் வரக்கூடாது என்று மிக சாமர்த்தியமாக செயல்பட்டு அப்போதே முதலமைச்சரிடம் பாராட்டு வாங்கினார். முதலமைச்சரிடம் பாராட்டு வாங்குவது ஒரு முக்கியமல்ல, மக்களிடம் பாராட்டு வாங்கினார் சிவசங்கர், அதுதான் முக்கியம். அது மட்டுமல்ல, இது வந்து அவருடைய டிபார்ட்மெண்ட் ரீதியான அவருடைய அச்சீவ்மெண்ட் என்று சொல்லலாம். அதே போல வட மாவட்டத்திலிருந்து வன்னியர் சமுதாயத்திலிருந்து வந்திருக்கிற எஸ் எஸ் சிவசங்கர் வட மாவட்ட அரசியலையும் ரொம்ப சாமர்த்தியமாக கையாளுகிறார் என்ற ஒரு பாராட்டும் முதலமைச்சரிடமிருந்து அவர் கிடைத்திருக்கிறது. குறிப்பாக சட்டமன்றத்திலும் சட்டமன்றத்துக்கு வெளியேயும் பாமக சம்பந்தப்பட்ட வன்னியர் சமுதாயம் சம்பந்தப்பட்ட விவகாரங்களை சிவசங்கர் சாமர்த்தியமாக ஹேண்டில் செய்கிறார் என்று முதலமைச்சர் அடிக்கடி கூப்பிட்டு அவரிடமே பேசியிருக்கிறார். அவர் சட்டமன்றத்தில் பாமக உறுப்பினர்களுக்கு பதிலளிக்கும் விதம், குறிப்பாக பாமகவின் கௌரவ தலைவர், பாமகவின் சட்டமன்ற தலைவர் ஜி கே மணியை அவர் சட்டமன்றத்தில் சமாளிக்கிற விதம், இதெல்லாம் அவருக்கு திமுகவின் வன்னியர் சமுதாய முகம் என்ற ஒரு பிம்பத்தை மேலும் வலிமைப்படுத்தியது. இந்த அடிப்படையில் வருகிற சட்டமன்ற தேர்தலுக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு வட மாவட்டங்களில் வன்னியர் சமுதாய மக்களிடம் ஒரு ஆளுமையாக சிவசங்கர் இருக்கிற இதை இன்னும் அதிகப்படுத்த வேண்டும், அந்த சாதகத்தை மேலும் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் வட மாவட்ட வன்னியர் பாலிடிக்ஸ் இதுவும் சிவசங்கருக்கு அளிக்கப்பட்ட முக்கியத்துவத்துக்கு ஒரு பின்னணி என்று சொல்கிறார்கள். அதே போல வடக்கே இப்படி என்றால் அங்கே மனோ தங்கராஜ் தெற்கே, அவருக்கு அமைச்சரவையிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டவருக்கு மீண்டும் அமைச்சரவையில் இடம்பெறும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இதற்கு பின்னணி என்ன என்று கேட்டால், அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிவிட்டது. இந்த நிலையில் மோடி எதிர்ப்பில் மற்ற அனைத்து அமைச்சர்களையும் விட மிக வெளிப்படையாக மிக உறுதியாக இருந்தவர் மனோ தங்கராஜ் என்ற பெயர் அவருக்கு உண்டு. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் மன் கி பாத், மனதின் குரல், பிரதமர் மோடிக்கு நூத்தி எட்டு கேள்விகள் என்று மனோ தங்கராஜ் புத்தகமே போட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, இது வெறும் ஒரு கருத்தியல் ரீதியான காரணமாக இருந்தாலும் இதை அடுத்து கள ரீதியான ஒரு காரணமும் இருக்கிறது. அது என்னவென்றால், அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிவிட்டது. தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர் உள்ளிட்ட திருநெல்வேலி உள்ளிட்ட அந்த தெற்கத்தி மாவட்டங்களில் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியான நிலையில் கிறிஸ்துவ நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த மனோ தங்கராஜுக்கு முக்கியத்துவம் அளிப்பதன் மூலம் தெற்கு பகுதி தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் வாக்குகளுக்கு ஒரு உத்தரவாதப்படுத்துதல், அந்த அடிப்படையில் மனோ தங்கராஜுக்கு இந்த புதிய அமைச்சர் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். அதாவது வடக்கே எஸ் எஸ் சிவசங்கர், அங்கே தெற்கே மனோ தங்கராஜ் என்ற இரண்டு கணக்குகளும் இந்த அரசியல் பின்னணியோடு இருக்கின்றன என்று சொல்கிறார்கள். இதற்கிடையில் அமைச்சர் ராஜகண்ணப்பனுக்கு இப்போது அவர் வகித்து வரும் அந்த ஆவின் பால்வளத்துறையோடு பொன்முடி வகித்து வந்த வனத்துறை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சில மாதங்களுக்கு முன்பு, அநேகமாக கடந்த பிப்ரவரி மாதம் திடீரென அமைச்சர் கண்ணப்பனிடமிருந்து அந்த காதி கிராம தொழில் அந்த துறை எடுக்கப்பட்டு அமைச்சர் பொன்முடியிடம் அளிக்கப்பட்டது. அப்போது அமைச்சர் கண்ணப்பனுக்கு நெருக்கமானவர்கள் அவரிடம் சென்று, என்னென்ன உங்கள்கிட்ட ஏற்கனவே வலிமையான டிபார்ட்மெண்ட் எதுவும் கொடுக்கல, இப்போ இருந்த இதையும் பறித்து அவர்கிட்ட கொடுத்துட்டாங்களே என்று அவரிடம் ஏதோ துக்கம் விசாரிப்பது போல அவருடைய ஆதரவாளர்கள் சென்று கேட்டபோது, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லையா, எனக்கு வலிமையான நல்ல துறை தர்றதா முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, அதனால இதுக்கெல்லாம் எந்த கவலையும் படாதீங்க என்று அப்போது தனக்கு ஆறுதல் சொல்ல வந்தவர்களுக்கு உற்சாகம் கொடுத்து அனுப்பி வைத்தார் அமைச்சர் ராஜகண்ணப்பன். அவருடைய நம்பிக்கை வீண் போகவில்லை. இப்போது அவருக்கு வனத்துறை அமைச்சர் பதவி கூடுதலாக அளிக்கப்பட்டுள்ளது. அநேகமாக ராஜகண்ணப்பனிடம் இருந்த இருக்கிற பால்வளத்துறை இதுவரை இலாக்கா ஒதுக்கப்படாத அமைச்சர் மனோ தங்கராஜுக்கு அளிக்கப்படலாம் என்றும் ஒரு தகவல் கோட்டை வட்டாரத்தில் உலவுகிறது. இதுதான் கேபினெட் மாற்றத்துக்கான அரசியல் பின்னணி. இது ஒரு பக்கம். அடுத்ததாக தமிழக வெற்றிக் கழக தலைவர் Vijay ஏப்ரல் இருபத்தாறு இருபத்தேழு இரண்டு தினங்கள் Coimbatore இல் இருந்திருக்கிறார். அங்கே பூத் கமிட்டி பற்றிய ஒரு பாடம், ஒரு பயிற்சி வகுப்பலை அவர் நடத்தியிருக்கிறார். அதாவது கோவை மாவட்டத்திலே இருக்கக்கூடிய பத்து சட்டமன்ற தொகுதிகளில் இருந்து தமிழக வெற்றி கழகத்தின் பூத் கமிட்டி உறுப்பினர்கள், பூத் லெவல் ஏஜென்ட்டுகள் கலந்து கொள்கிற ஒரு ஒரு பயிற்சி வகுப்பாகத்தான் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் நேற்றும் இன்றும் Coimbatore இல் Vijay வந்து இறங்கியதிலிருந்து அவர் வந்து நேற்று பகல் Coimbatore விமான நிலையத்துக்கு செல்கிறார் என்கிற தகவல் வந்ததுமே காலை ஆறு மணியிலிருந்து கோவை விமான நிலையத்தில் அவரது கட்சியினர் மற்றும் மக்கள் என இரு தரப்பினரும் ஆயிரக்கணக்கிலே கூடிவிட்டனர். இதையடுத்து அவர் அங்கிருந்து ஏர்போர்ட்டிலிருந்து வெளியே செல்வதற்குள் பெரும்பாடுபட்டு விட்டார். அதன் பிறகு அவர் ஹோட்டலுக்கு செல்லும் வழி ஹோட்டல் வாசலில் மற்றும் இந்த நேற்று நடந்த அந்த நிகழ்ச்சி, இன்று நடந்த நிகழ்ச்சி என எங்கு பார்த்தாலும் கூட்டம் கூட்டம் கூட்டம். ஏற்கனவே ஒய் பாதுகாப்பிலே Vijay இருக்கிறார். ஒய் பாதுகாப்பில் Vijay இருந்த போதும் அவருடைய வாகனத்துக்கு முன்னால் இருந்து அவருடைய கட்சியினரும் சிலரும் வந்து நின்று அவருடைய வாகனத்தில் முன்னால் வந்து குதித்து அவருக்கு ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தினார்கள். அது மட்டுமல்ல, அவருடைய வாகனத்தை இருமருங்கிலும் உரசுவது போல சென்றார்கள். அங்கே கூட்டம் நடக்கும் இடத்தில் அனுமதிக்கப்பட்ட, அதாவது ஏற்கனவே எத்தனை சீட்டுகள் இருக்கின்றனவோ அத்தனை பேர் தான் என்று திட்டமிடப்பட்டது. ஆனால் அதையும் மீறி ஆயிரக்கணக்கான பேர் உள்ளே முண்டியடித்து அங்கே கடுமையான நெரிசல். நேற்றும் இன்றும் முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட பிபிஏ ஏறிவிட்டது Vijay க்கு என்று சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு ஒரு பதட்டம், ஒரு பரபரப்பு, இவற்றோடு தான் இந்த கூட்டத்தை அவர் நடத்தியிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். நாம் இது பற்றி தமிழக வெற்றிக் கழக தரப்பினர் முக்கிய நிர்வாகிகளிடம் நாம் கேட்டபோது, உண்மையிலேயே Coimbatore இலிருந்து Vijay தப்பிச்சு போயிருக்காரு, அந்த அளவுக்கு அவருக்கு இதை வந்து நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, கூட்டம் ஓரளவு இருக்கும் என்று எங்களுக்கு தெரியும், ஆனால் விமான நிலையத்தில் இறங்கியதிலிருந்து இன்றைய நிகழ்ச்சி வரைக்கும் இருந்த அந்த கூட்டம் கட்டுக்கடங்காத கூட்டம். இன்னொரு பக்கம் போலீசுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு இல்லவே இல்லை. Vijay தங்கியிருந்த ஹோட்டல் உரிமையாளர் தரப்பில் இருந்தது கோரிக்கை வைக்கப்பட்ட பிறகுதான் அந்த ஹோட்டல் வாசலிலே நேற்று பாதுகாப்பு கொடுத்தாங்க. அது மட்டுமல்ல, நாங்கள் தொடர்ந்து போலீஸ் உயரதிகாரிகளுக்கு ஃபோன் செய்தோம், இமெயில் அனுப்பினோம். இதற்கெல்லாம் பிறகு ஒரு பேட்ரல் ஜீப்பு, ஒரு இன்ஸ்பெக்டர், இதுதான் இன்றைக்கு Vijay க்கு போலீஸ் கொடுத்த பாதுகாப்பு. அதே நேரம் இன்று Coimbatore இலே துணை முதலமைச்சர் உதயநிதியும் இருக்கிறார். அவருக்கு அந்த அரசு ரீதியான பாதுகாப்பு, அதிகமான பாதுகாப்பு அளிக்கப்பட்டது என்று Vijay தரப்பிலே ஒரு குற்றம் சாட்டும் தொனியிலே கூறுகிறார்கள். நாம் இது பற்றி போலீஸ் வட்டாரத்தில் விசாரித்த போது இதில் வந்து அவங்க வந்து இதை வந்து நாங்களும் எதிர்பார்க்கல, அவங்களும் எதிர்பார்க்கல. இது போன்ற சந்தர்ப்பங்களில் அவர்கள் எந்த அளவுக்கு பாதுகாப்பு எதிர்பார்க்கிறார்கள் என்று எங்களிடம் கேட்டால் அதற்குரிய முன்னேற்பாடுகளை நாங்கள் செய்திருப்போம். இதில் அவர்களுடைய, அதாவது Vijay தரப்புடைய சில மிஸ்டேக்குகளும் இதில் இருக்கிறது என்று போலீஸ் தரப்பிலே கூறுகிறார்கள். இப்படிப்பட்ட இந்த நிலையில்தான் Vijay க்கு கூடுதல் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை அவரது கட்சிக்குள்ளேயே இந்த ரெண்டு நாள் கோவை பயணத்தின் போது அவரது கட்சிக்குள்ளேயே இந்த கோரிக்கை எழுந்திருக்கிறது. ஏனென்றால் அடுத்தடுத்து Vijay மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்ய இருக்கிறார். இந்த Coimbatore பயணத்துக்கே இப்படி அப்படின்னா மற்ற மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் செல்லும் போது விஜயுடைய பாதுகாப்பு என்ன ஆவது என்ற ஒரு கேள்விக்குறி எழுந்துள்ளதால் ஏற்கனவே ஒய் பாதுகாப்பிலே இருக்கிற விஜய்க்கு கூடுதல் பாதுகாப்பும் வழங்க வேண்டும் என்ற ஒரு ஆலோசனை அவரது கட்சிக்குள்ளேயே இருக்கிறது. இது மட்டுமல்ல, இங்கே இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாம் சுட்டிக்காட்ட வேண்டும். நேற்று விஜயுடைய வாகனம் செல்லும் போது இந்த ஊடகங்களுடைய லைவ் வேன்கள் இருக்கிறது அல்லவா, அவர்கள் முன்னால் சென்று அவர்களும் இந்த ஒரு ஒரு அசௌகரியத்துக்கு முக்கியமான காரணம் என்று Vijay தரப்பிலே சொல்கிறார்கள். Vijay வேனுக்கு முன்பாக முக்கியமான ஊடக நிறுவனங்களின் வாகனங்கள் அணிவகுத்தன. அவர்கள் லைவ் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் அவரது கடமையை செய்கிறார்கள். அதே நேரம் திடீரென அவர்கள் பிரேக் போட்டுவிட்டால் அப்படியே அந்த கான்வாயே அப்படியே நின்று விடுகிறது. அதிலே ஒரு பல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் நேற்று இரவு, அதாவது நேற்றைய அந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு நேற்று இரவு ஹோட்டலில் தங்கி இது பற்றி ஆலோசித்த Vijay ஆதவ் அர்ஜுனாவிடம், என்னங்க இப்படி பண்றாங்க, அதாவது சேனல்ஸ்காரங்க இப்படி பண்றாங்களே என்று ஆதவ் அர்ஜுனாவிடம் விவாதித்திருக்கிறார். இதன் பிறகு ஆதவ் அர்ஜுனா ஒவ்வொரு சேனல் உரிமையாளருக்கும் போன் போட்டு பேசி, உங்களை நாங்கள் எந்த தப்பும் சொல்லலை, நீங்கள் செய்தி சேகரிக்க நீங்கள் ஆட்கள் அனுப்புறீங்க, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் அவர்கள் நடந்து கொள்ளும் சில முறை இது மாதிரி ஒரு பெரிய கேதரிங்கில் இது போல சில பிரச்சனைகளை உண்டு பண்ணுது, அதனால கொஞ்சம் அனுசரித்து போக சொல்லுங்க, Vijay பத்திரிகையாளர் சந்திப்பு செய்யும் போது அவர்கள் வரலாம், இப்படி ஒவ்வொரு நிமிடத்தையும் ஒவ்வொரு நொடியையும் நீங்கள் நேரடியாக ஒளிபரப்ப வேண்டும் என்று முயற்சி செய்யும் போது சில அசௌகரியங்கள் சில பிரச்சனைகள் ஏற்படுது என்று ஆதவ் அர்ஜுனா நேற்று இரவு ஒவ்வொரு சேனல் உரிமையாளருக்கும் போன் போட்டு பேசியிருக்கிறார் Vijay சார்பாக. இப்படிப்பட்ட நிலையில்தான் விஜயுடைய கோவை பயணம் முடிவடைந்திருக்கிறது என்று Vijay தரப்பிலே சொல்கிறார்கள். இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம்விஎம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
உங்கள் லெஜெண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.